ஒரு பொண்ணோட அப்பா அம்மாவுமே ஒரு கிராமத்துல முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வீட்டுல விட்டுட்டு அவங்களும் வந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா அந்த பொண்ணு வீட்டுல தனியா இருக்கும்போது அப்பா வந்து அவ ஒரு விஷயத்தை யோசிக்கிறா. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துக்கு கால் பண்ணி கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணிட்டு இருக்கா. அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கப்புறமா அங்க இருக்க எல்லாருமே வந்து மாடர்னா ட்ரெஸ் பண்ணி மாடர்னா வந்து வாழ்வாங்க. ஆனா இந்த பொண்ணு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரெடிஷ்னலான பொண்ணு. எப்ப பார்த்தாலும் கோயில் கோலம் அப்படின்னு சுத்திட்டு இருக்கிறது. இந்த மாதிரி வீட்டுல இருக்க நிறைய வேலைகளை பண்ணிட்டே இருப்பா. அப்ப தன்னோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டதுமே ஃப்ரெண்ட்ஸும் நேரா வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப ஜாலியா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்படியே அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்கிடுறாங்க. அப்ப இந்த பொண்ணு காலையிலே வந்து ஒரு 5 மணிக்கு எழும்பிட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து எழுப்பிட்டு இருக்கா. அப்ப அவங்களே எந்திரிச்சு பாக்குறாங்க, ரொம்ப லேட் ஆயிருச்சு போல அப்படின்னு. அப்ப இந்த பொண்ணுமே வந்து அவ்வளவு லேட் ஆகல, இந்த பக்கெட்டை புடி அப்படின்னு சொல்லிட்டு நேரா ரெண்டு பேரையும் வந்து வாசல்ல தெளிச்சு கோலம் போட்டுட்டு இருக்காங்க. அப்ப இவளும் கரெக்டா அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரை வச்சு வந்து கோலத்தையும் போட்டுடுறா. சரி போய் ஃபேஸ் வாஷ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டுமே வந்து பாத்ரூமுக்கு போறா. ஆனா அங்க போனா டூத் பேஸ்டே இல்ல. உடனே இந்த பொண்ணை கூப்பிட்டு டூத் பேஸ்ட் எங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த பொண்ணு சொல்றா, டூத் பேஸ்ட் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அதுல ரொம்ப கெமிக்கல் இருக்கு, அதனால பாரு நான் வந்து பல்படி தான் யூஸ் பண்ணி என்னோட பல் இவ்வளவு வந்து வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு, நீயும் வந்து பல்படியை யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்றா. அதை கேட்டு அந்த பொண்ணுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. நான் பல்லே விளக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூமை விட்டு வந்துடுறா. அதுக்கப்புறமா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுமே வந்து ஹால்ல உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருது. அதனால இந்த பொண்ணுகிட்டே சொல்றாங்க சாப்பிடறதுக்கு ஏதாவது கொண்டு வா அப்படின்னு. அப்ப இந்த பொண்ணும் ஆமா இல்ல உங்களுக்கு காலையில இருந்து எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நேரா டம்ளர்ல ஜூஸ் எடுத்துட்டு வரா. அப்ப இவங்களும் ரொம்ப சந்தோஷத்தோட அதை எடுத்து குடிச்சு பாக்குறாங்க. பார்த்தா ஒரே கசக்குது. என்னடி ஜூஸ் இது அப்படின்னு கேட்கும்போது இதுதான் வந்து அருகம்புல் ஜூஸ், நம்ம வந்து சாப்பிடறதுக்கு முன்னாடி அருகம்புல் ஜூஸ் குடிக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றா. இதை கேட்டதுமே அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் செம்மையா கோவம் வந்துருது. உன் வீட்லயே நாங்க இருக்கலடி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போயிடுறாங்க. இந்த பொண்ணு பாத்தீங்க அப்படின்னா இப்படியே மாடர்ன் வாழ்க்கை எதுவுமே வாழாம ட்ரெடிஷ்னலா அப்படியே வாழ்ந்துட்டே இருக்கா. அப்போ ஒரு தடவை இந்த பொண்ணு பாத்தீங்க அப்படின்னா தன்னோட ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போறா. அங்க போனதுமே அந்த ஃப்ரெண்டோட அம்மாவும் இந்த பொண்ணை பார்த்துட்டு இந்த பொண்ணு மாதிரி என் பொண்ணு இருக்காளா, எப்ப பார்த்தாலும் மாடர்ன் ட்ரெஸ்ஸை போட்டு ஷாப்பிங் அது இதுன்னு பண்ணிட்டு இருக்கா, வீட்டுல ஒரு வேலை கூட பண்றது கிடையாது, ஜிம்மு அங்கங்கன்னு அப்படியே சுத்திட்டே இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. தன்னோட ஃப்ரெண்டு முன்னாடி அசிங்கப்படுறதை இந்த பொண்ணு பார்த்துட்டு ரொம்ப சுகமா கீழே குனிஞ்சிட்டு இருக்கா. அப்ப அதை பார்த்து அந்த பொண்ணுமே இந்த ஃப்ரெண்டோட அம்மா கிட்ட சொல்றா, அதோ பாருங்க ஆண்டி, நான் வந்து ட்ரெடிஷ்னலா ட்ரெஸ் பண்ணி எல்லா வேலைகளும் பண்றேன், அதை யாரும் எனக்கு பண்ணணும்னு சொல்லல, எனக்கு தோணுது அதனால பண்றேன். உங்க பொண்ணு வந்து ஜிம்முக்கு போறா, அவ்வளவு நிறைய வேலைகள் பண்றா, உங்க பொண்ணு ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த இடத்துக்கு போய் நின்று அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவா, ஆனா என்னால எல்லாம் அது பண்ண முடியாது, அதனால ட்ரெடிஷ்னலோ மாடர்னோ அதை பாக்குறத விட்டுட்டு அவங்களோட மனசை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டோட அம்மா கிட்ட சொல்றா. தன்னோட ஃப்ரெண்ட் இப்படி பேசுனதை பார்த்து அந்த பொண்ணுமே ரொம்ப சந்தோஷப்படுறா. அப்படியே ஒரு ஹாப்பி எண்டிங்கா இந்த ஷார்ட் ஃபிலிமை முடிக்கிறாங்க.